முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நம்மிடம் பேசுகின்ற அனைவரும் உண்மையாகத்தான் பேசுகின்றார்களா என்று யோசிக்க ஆரம்பித்தால் வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் போய்விடும். நீ என்னிடம் உண்மையாக இருந்தால் உன் வாழ்வெல்லாம் நிம்மதியாக நீ இருப்பாய். நீ எதிர்பார்த்த உன்னுடைய துணை இப்படித்தான் நீ இருக்க வேண்டும் என்று என்னிடம் கூறுகின்றார் தங்கமே. நீ இப்படி மட்டும் இருந்துவிட்டால் அவருக்கு மிகவும் பிடித்து போய்விடும். அவர் உன்னிடம் எதிர்பார்ப்பது உன்னுடைய அன்பையும் காதலையும் மட்டும்தான். அதனால் அவருக்கு பிடித்த மாதிரி நீ இருக்க வேண்டும் என்ற அவருடைய எதிர்பார்ப்பு எனக்கு நன்றாக புரிகின்றது தங்கமே. நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷம். நீ அவருக்கு கிடைத்த பொக்கிஷமாக கூட இருக்கலாம். அந்த பொக்கிஷத்தை அவர் விட்டுவிட கூடாது என்று நினைக்கின்றார். அதனால்தான் உன்னை தேடி அவராகவே வந்து கொண்டும் இருக்கின்றார். இத்தனை நாட்களாக அவர் எங்கெங்கேயோ தேடி திரிந்து அன்பையும் பாசத்தையும் எதிர்பார்த்தார். ஆனால் அதை எதுவும் கிடைக்கவில்லை. இப்பொழுது உன்னை நாடி வந்து நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார் தங்கமே. உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன், என்னை வணங்கவும் செய்தேன், உன் கர்ம வினைகள் தீர்க்கவும் செய்வேன். விரைவில் உன் மன கவலைகளை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றியும் தருவேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தருவேன். மகிழ்ச்சியோடு இரு. உன் துணையுடனே உன்னை நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ செய்வேன். நீ வேண்டியது விரும்பியது அனைத்தும் உனக்கு நான் கிடைக்க செய்வேன். ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உனக்கு சந்தோஷம் மட்டுமே நான் கொடுப்பேன். என்னை முழுமையாக நம்பி வந்த என் குழந்தைகளுக்கு எதை வேண்டுமானாலும் செய்ய நான் தயாராக இருக்கின்றேன் தங்கமே. கவலைப்படாமல் இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.